இப்போ இது ரஜப் மாதம் வந்துருச்சு. ரஜப் மாதம் அப்படின்னு சொன்னாலே மேராஜுடைய இரவுகள், மேராஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதி அதிகமாக பேசுவோம். இப்போ இந்த மேராஜ் சம்மந்தமாக பேசும்போது இரண்டு வார்த்தைகள் அதிகமாக பிரயோகப்படுத்துவோம். ஒன்று மேராஜ், இன்னொன்று இஸ்ரா. அப்போ இந்த மேராஜ், இஸ்ரா இதில் ஏதாவது ஒன்று தான் சரியா, இல்லை ரெண்டுமே சரிங்களா? அதுக்கான இந்த ரெண்டு அதுக்கான விளக்கங்கள் எப்படி?
இந்த மிஃராஜ் அப்படிங்கிறது இந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணத்தை மேற்கொண்டது தான். இது ரஜபு மாதத்தில் நடந்தது, பிறை இருபத்தி ஏழு அன்னைக்கு நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொண்டாங்கல்ல, ஐம்பத்தி மூணாவது வயசு, அதுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பு இது நடந்தது. அப்படின்டா அவங்களுக்கு இந்த மிஃராஜுடைய நிகழ்வு நடந்தபோது ஐம்பத்தி ரெண்டு வயசு இருக்கும் சரி நடந்தது. இதுக்கு மிஃராஜ் இஸ்ரா என்று சொல்கிறாங்க, உண்மைதான். இப்போ தாங்க கேட்டீங்க, இது ரெண்டில் ஒன்று தான் சரியா, ரெண்டுக்கும் அல்ல வித்தியாசம் இருக்கா, அல்ல ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தானா அப்படின்னு கேட்டீங்க. வித்தியாசமும் இருக்கிறது, ரெண்டுக்கும் ஒரே மீனிங்கிலும் உபயோகப்படுத்தப்படுது. எப்படின்னு கேட்டால், மிஃராஜ் அப்படிங்கிற அந்த அரபி சொல்லுக்கு நேரடி அர்த்தம் ஏனின்ற அர்த்தம், உயருதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் சொன்னால் ஒவ்வொரு வானத்தையும் கடந்து கடந்து தானே போனாங்க, உயர்ந்தார்கள். ஆக அந்த நிகழ்வுக்கு மிஃராஜ் அப்படிங்கிறது. இஸ்ரா அப்படிங்கிறது இரவில் செல்லுதல்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு பயணத்தை மேற்கொண்டு பிறகு அங்கிருந்து ஒவ்வொரு வானமாக சென்றாங்க, இரவு பயணம். அதனால் இந்த விண்ணுலக பயணத்துக்கு ரெண்டுமே சொல்லலாம், மேராஜின்னு சொல்லலாம், இஸ்ரான்னு சொல்லலாம். ஆனால் இதில் பிரித்து தனி அர்த்தம் கூறுகிற இமாம்களும் இருக்கிறாங்க. இல்லைங்க, இஸ்ரா அப்படின்டா மக்காவிலேயும் பைத்துல் முகத்தஸ் போனாங்கல்ல, அதான் இரவு பயணம், அதான் மண்ணுலக பயணம் அப்படி. அவள் மேராஜின்னு சொன்னால் பைத்துல் முகத்தஸிலேருந்து வானுலகம் போனாங்கல்ல, அது விண்ணுலக பயணம். அப்படி ரெண்டாக பிரிச்சிடுறாங்க. இந்த அர்த்தமும் சரிதான், அப்படி ஒரே அர்த்தம்னு சொல்ல சொல்லலாம். இதுக்கு இந்த மேராஜுங்கிறது ஏன்னு ஏன் அர்த்தம் வச்சுன்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் போனாங்கல்ல, அது புராக் வாகனத்தில் தான் போனாங்க. அங்கிருந்து ஒவ்வொரு வானமாக போனாங்கல்ல, ஏணி மூலமாக தான் போனாங்க. புராக் வாகனத்துடைய பணி பைத்துல் முகத்தஸோடு முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு வானத்துக்கெல்லாம் புராக் வாகனம் கிடையாது. அது அரபியில் ஹதீத்தில் சுல்லம் அப்படிங்கிற வார்த்தை வருது. சுல்லம் என்றாலே ஏனின்னு தான் அர்த்தம், மேராஜ் என்றாலும் ஏனின்னு தான் அர்த்தம். அதனால தான் மேராஜுங்கிற வார்த்தை இதுக்கு பிரயோகிக்கப்படுது.